அன்பான மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கிற மகாநதி இன்றைக்கான எபிசோடு வந்து சூப்பருங்க. பயங்கரமாக போச்சு, நல்லா ரொமான்டிக்காக போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருந்தது. நர்மதாவில் சுற்றி தான் வந்து நடக்குது இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படிங்கிறது இப்போ தெரிஞ்சு போச்சு. நர்மதாவுக்கு வந்து ஸ்கூலில் வந்து ப்ராஜெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது ஆல்ரெடி நம்ம எதிர்பார்த்தது தான், நம்ம விஜய் தான் அதை பண்ணி கொடுக்குறாரு அப்படிங்கிறது. அழகாக வந்து ஒய்ஃபோட தங்கச்சிக்கு வந்து நம்ம சூப்பராக பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு நல்லா பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் பாட்டு செம்ம பாட்டெல்லாம் போட்டுட்டு நைட்டில், ஆமாங்க ஒர்க் பண்ணும்போது நைட்டில் தூக்கம் வரும் இல்லையா, அதனால் மியூசிக் கேட்டுக்கிட்டே வந்து விஜய் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு டிஸ்டர்பாக இருந்தால் அதுக்கு என்னங்க பண்ண முடியும்? ஆ பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாம் திட்டுறாங்க, இந்த பையன் ஏன் இப்படி பண்ணுது அப்படின்னு. சாரதா ஒரு பக்கம், பாட்டி பண்றதெல்லாம் பண்ணிட்டு பொண்டாட்டிக்கு தூது விட்றான், பாட்டு மூலியமாக தூது விட்றான் அப்படிங்குது பாட்டி. செம்மையாக இருந்தது. எல்லாம் பாட்டி தாங்க அப்பப்போ செம்மையாக ஸ்கோர் பண்ணுது, செம்மையாக ஸ்கோர் பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு செம்மையாக வந்து பாட்டி பண்ணிகிட்ருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவே, அதாவது குமரன் கங்கா ஒரு பக்கம் அவங்களோட ரொமான்ஸ் போயிட்டுருக்கு. அழகாக இருந்தது இன்றைக்கான எபிசோடு ஃபுல்லாகவே கொஞ்சம் நல்லா இருந்தது, இன்ட்ரெஸ்ட்டாக, அதாவது பார்க்குறதுக்கு. லாஸ்ட்டு போர்ஷன் ஒன்று கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? என்னங்க நான் நினச்சேன் ஐயோ காவேரி நிஜமாவே ஓடி வந்திருப்பாங்களோ அப்படின்னு. இல்லையே, ஏ அது நாளைக்கு இதில் இதோட தொடர்ச்சி இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறேன் நான். கண்டிப்பாக இருக்க சான்ஸ் இருக்குது. விஜய் வந்து ஏய் காவேரி அப்படின்னு கூப்பிட மறுபடியும் எட்டி பார்ப்பாங்களா காவேரி? அப்போ வந்து விஜய் வீட்டுக்கு வராங்களா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரில. நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்தது. இப்போ காவேரி விஜய் வந்து வெளியிலேருந்து உள்ளே வர்றாரு அப்படி தான் காட்டி காட்டியிருந்தாங்க. அது நைட்டில் தான் அந்த ஷூட் போயிருந்தது. இப்போ அந்த மாதிரி தான் போயிருக்கு. எந்த மாதிரி விஜய் காவேரியோட கான்வர்சேஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் கண்டிப்பாக. அதே மாதிரி சாரதா இதில் என்ன ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி திருப்பி விட்றாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. காவேரி இங்கே வாடி அப்படின்னு கூப்பிட்டாலே போச்சு இல்லையா? செம்ம கனவு. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு கனவுன்றது தெரியாமே அவங்க வந்து முடிச்சிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. இப்போ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும் இல்லையா பார்க்குறதுக்கு. அடாடா இது இப்படியே நிற்கிதா, இது இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் ரைட்ரு சார் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் போடுறப்ப சொல்லியிருந்தார் இல்லையா, க பிரித்து கூட்டிகிட்டு வர்றப்ப காவேரி வந்து யார் தடுத்தாலும் அது வந்து நிற்காது அப்படிங்கிற மாதிரி. கரெக்டு தான். காவேரி வந்து தண்ணி அது பாட்டு போய்க்கிட்டே தான் இருக்கும், யார் தடுத்தாலும் நிற்காத, என்ன எவ்வளோ அணை போட்டாலும் நிற்காது அப்படிங்கிறது தான் அதோட மீனிங். அதனால் வந்து காவேரி தன்னை மீறி எல்லாமே பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் சூப்பரில். அதுக்கான வேலைகளை விஜய் செய்கிறாரு. ஆனால் காவேரி தன்னை தன்னை மறந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் சூப்பரான விஷயம். நிஜமாகவே வந்து அழகாக இருந்தது இன்றைக்கான எபிசோடு, அவ்வளோ அழகாக இருந்தது. அதாவது மன நிறைவாக இருக்கு இருந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. எல்லாமே ஃபுல்ஃபில் ஆச்சு இன்றைக்கி. ஐயோ இதை அப்படி பண்ணியிருக்கலாம், இதை இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறத தாண்டி அவ்வளோ அழகாக வந்து இருந்த அன் இன்னைக்கு காட்டின எல்லாருமே, அதாவது அந்த இடத்துல எத்தனை பேர் இருந்தாங்களோ இன்றைக்கி எபிசோடில் அவங்க எல்லாருமே அழகாக வந்து அவங்க அவங்களுக்கான ரோலை ப்ளே பண்ணியிருந்தாங்க. அழகாக வந்து சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பராக இருந்தது, ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னு தான் சொல்லணும். அந்த இடத்துல விஜய் விஜய் வந்து கடலப்பருப்பு சாப்பிட்டுட்டு நர்மதாட்ட பேசுவார் இல்லையா, அது செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு, நல்லா இருந்தது. அவ்வளோ அழகாக வந்து நர்மதா கிட்ட பேசிகிட்டு இருந்தார். கேட்குறல்ல, காவியா மிஸ்ஸா, சரி சரி அப்படின்ட்டு கடையில் போய் தேடி வாங்கிட்டு வர்றது, லாஸ்ட் மினிட்ல போயிட்டு சார் சார் ஒரே ஒரு பொருள் தான் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வர்றது. அதுக்கப்புறமா வந்து நான் யார் தெரியும், நான் அக்கா வீட்டுக்காரர் தானே, நான் விஜய் மாமா இல்லையா, ஆ என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்கிறது. அதை அந்த பொண்ணு நர்மதா வந்து அவ்வளோ க்யூட்டாக வந்து சூப்பராக வந்து சொன்னது எல்லாமே வந்து செம்மையாக இருந்துச்சு. அப்போ இந்த மாதிரி நாளைக்கு ப்ராஜெக்ட் பண்ணி முடிச்சுட்டு கா அதாவது நர்மதாட்ட கொடுக்கும்போது அவங்க அழகாக வாங்கிட்டு போய் பண்ணிடுறாங்க, அண்ட் அதை போய் ஸ்கூலில் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா மாமா நல்லவர் தான், நமக்கு வந்து இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அந்த பொண்ணு யோசிக்கும், வீட்லேயும் சொல்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு இல்லையா. ம் இந்த மாதிரி விஷயங்களை குட்டி குட்டி விஷயங்கள் தான் வந்து மனசை வந்து அட்ராக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஜய் காவேரியோட இன்னைக்கு எல்லாமே செம்மையாக இருந்தது. ஃபேமிலி மொத்தமுமே வந்து சூப்பராக கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹா அப்படிங்கிறது இருந்தது. நிஜமாவே ஒரு எனர்ஜியோட ஒரு சூப்பராக ஒரு அது எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு அழகாக வந்து இந்த ப்ரோக்ராமை இந்த சீரியல் இன்றைக்கி பார்க்க முடிஞ்சது, நல்லா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தடுத்து எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க, எந்த மாதிரி சுச்சுவேஷன் வருது அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி செம்மையாக இருந்தது. என்ன மக்களை சொல்கிறீங்க?